ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ச ஏஷ சாக்ஷாத்கிருத கிருஷ்ண தத்தாம் நிக்ஷேப வித்யாம் நிரவத்ய பூமா கத்யாத்மனா கிருஷ்ண ஜனோபபோக்யம் சம்வாதரூபாம் விததே தயாலுஹு. எம்பெருமானார் கண்ணனை நேரடியாகவே கண்டார். அவனிடமிருந்து அவனது திருவடிகளில் சரணாகதி அடையும் நெறியை அறிந்து கொண்டார். கிருஷ்ணனின் பக்தர்களுக்காக தனது கருணை காரணமாக தான் கிருஷ்ணனுடன் செய்த உரையாடலை உலகிற்கு வெளிப்படுத்தினார். இங்கு கண்ணன் என்பது ஸ்ரீரங்கநாதனை குறிக்கும். எம்பெருமானார் சரணாகதி கத்தியத்தை ஸ்ரீரங்கநாதனிடம் விண்ணப்பம் செய்ய அவனும் அதில் உள்ள 17வது சூர்ணை முதல் பதிலளித்தான். இதுவே இங்கு உரையாடல் எனப்பட்டது எனலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்லேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாக संवत्सराणां मध्ये विश्वावसुनाम संवत्सरे उत्तरायणे कृष्णपक्षे वसन्तऋतौ मेषमासे दशम्याम् अस्यां सुभतिथौ भौमवासर युक्तायां तनिष्ठा नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण एवं गुण विशेषेण विशिष्टायाम् अस्यां सुभतिथौ श्रीभगवदाज्ञया भगवत्कैङ्कर्यरूपम् अद्य करिष्ये। श्रीमते ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.